அன்பிற்குரிய நண்பர்களே, Semmozhi Nambi Tv யின் நேயர்களே, அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு பரபரப்பாக அரசியல் செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் செங்கோட்டையன் டிவிகே கட்சிக்கு மாறியதைத்தான் பரபரப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு பெரிய மிக தியாகி போல எம்எல்ஏ பதவியை போய் ராஜினாமா செய்துவிட்டு அவரை திமுகவில் அழைத்தார்கள், எந்தெந்த கட்சியிலோ கூப்பிட்டார்கள். ஆனால் அவர் அதெல்லாம் ஒதுக்கிவிட்டு விஜய் கட்சிக்கு சென்று விட்டார் என்று ஒரு பெரிய ஒரு மாய்மாலத்தை விஜய் கட்சியுடைய ஐடிவி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவும் கூப்பிடவில்லை, எந்த தற்குறியும் கூப்பிடவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக கூப்பிட்டு சேர்க்கின்ற அளவிற்கு செங்கோட்டையன் மிகப்பெரிய ஆளும் கிடையாது. செங்கோட்டையன் வந்துதான் இந்த திமுகவை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு காலகட்டமும் இல்லை. செங்கோட்டையனை பொறுத்தவரை அவரை பொதுவாக பிரச்சனைகளிலே அவர் கலந்து கொள்ள மாட்டார் என்று சொல்லுவார்கள். அவர் ஓரளவு நல்ல மனிதன் என்றும் சொல்லுவார்கள். ஆனால் அந்த பேரையெல்லாம் இன்றைக்கு தூக்கி எறிந்துவிட்டு போய் விஜய் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். விஜய் கட்சியை பொறுத்தவரை அது ஒரு ஒரு சாதாரணமாக, அதாவது கூட்டமாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாத ஒரு கூட்டம். தமிழகத்திலே இருக்கின்ற பட்டி தொட்டி எங்கும் அமைப்பு இல்லாத கூட்டம், ஒரு மாஸ் கூட்டம் இருக்கிறது. ஆனால் அருமைக்குரிய நண்பர்களே, நீங்கள் பார்ப்பீர்கள், சாலைகளிலே, தெருக்களிலே, வீட்டுகளிலே, வீட்டு பக்கத்திலே கூட்டம் கூட்டமாக காக்கைகள் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கும். ஆனால் பருந்து எப்பாவது ஒரு பருந்து தான் மேலே பறக்கும். ஆனால் காக்கைகள் நிரம்ப இருக்கும். அந்த காக்கைகள் பருந்தை கூட துரத்தும். ஆனால் காக்கைக்கும் பருந்துக்கும் வித்தியாசம் இல்லையா? பருந்து காக்கை துரத்துகிறது என்றால் மிக உயரத்திற்கு செல்லும். காக்கையால் அதற்கு மேல் பரு பறக்க முடியாமல் கீழே வந்துவிடும், விழுந்துவிடும்.
அப்படிப்பட்ட காக்கை கூட்டம்தான் இன்றைக்கு டிவி கேவிலே இருக்கின்ற அவர்கள். அவர்களுக்கு அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சினிமாவிலே வந்து விஜய் ஆடினால் தெரியும், டூயட் பாடினால் தெரியும், டிஷும் டிஷும் என்று சண்டை போட்டால் ஹூ என்று கத்துவான். அந்த மனநிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்களே தவிர அரசியலுக்கு அவருக்கும் அதிக தூரம் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு செங்கோட்டையனுக்கு அவ்வளவு வரவேற்பு கொடுக்கிறார்களாம். ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்டால்தான் சாதாரணமாக இருப்பவர் கூட ஒரு சிந்தனை சிற்பியாக மாற முடியும். செங்கோட்டையனை பொறுத்தவரை அவருக்கு அஇஅதிமுகவிலே இன்றைக்கு சரியான வரவேற்பு கிடையாது. அவர் ஏதோ கட்சியை ஒன்று சேர்க்கப் போகிறேன் என்று ஒரு மாயமால வித்தையை காட்டி, நான் கட்சியை ஒன்று சேர்க்கப் போகிறேன், எனக்கு ஒன்று சேர்க்கவில்லை என்றால் நான் விடமாட்டேன் என்று ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அதற்கு பிறகு இவர் என்ன செய்கிறார்? எடப்பாடி அவரை கட்சியை விட்டு நீக்குகிறார். ஒரு கட்சியிலே இருப்பவர் தலைமைக்கு தெரியாமல் போய் ஒரு பிஜேபியை, அதனுடைய தலைவரை அமித்ஷாவை டெல்லியிலே போய் சந்திக்கிறார். இங்கிருந்து போகும்போது பொய்யான தகவலை கொடுத்துவிட்டு நான் வேறு ஒரு விஷயமாக டெல்லிக்கு கோயிலுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு அமித்ஷாவை போய் சந்தித்து அமித்ஷா சொன்னதை கேட்டுக்கொண்டு வந்து இங்கே கட்சியை ஒருங்கிணைப்பேன் ஒருங்கிணைப்பேன் என்று அவர் சொல்லி கடைசியிலே அவர்கள் வைத்த பொறியிலே மாட்டிக்கொண்டு தடுமாறி தடுமாறி கீழே விழுந்து எழுந்து தடுமாறி தட்டு தடுமாறி இருக்கின்ற பொழுது யாரும் அவரை மதிக்கவில்லை. பஸ்ட் ஆகிவிட்டார். வேறு வழி இல்லை என்கின்ற சூழ்நிலையிலே தான் அவர் டிவிகேக்கு போவதற்காக முடிவு செய்து அதற்கு பிறகு அவர் தன்னுடைய ராஜினாமாவை சபாநாயகரிடம் கொடுத்துவிட்டு, அவர் ராஜினாமா கொடுக்காத போனால் கூட அவருடைய பதவி தேராது. அவர் ராஜினாமா கொடுக்கவில்லை என்றாலும் அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருப்பார் கட்சி தாவல் சட்டத்திலே. ஆனால் அதற்கு முன்னாடி அவரே அதை ரிசைன் பண்ணிவிட்டு அவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால், அருமைக்குரிய நண்பர்களே, இந்த செங்கோட்டையின் தகுதிக்கு அது சரியானதுதானா? உன்னுடைய அரசியலுடைய காலங்கள் எவ்வளவு? ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நீங்கள் திமுகவில் இருந்து, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது அவருடன் சேர்ந்து, அதற்கு பிறகு நீ அவரிடம் மாவட்ட செயலாளராகி படிப்படியாக உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலிலே நீ எம்எல்ஏவாகி, அதற்கு பிறகு ஏறத்தாழ எட்டு முறை எம்எல்ஏ இருந்து மந்திரியாக இருந்து பல பிரச்சனைகளிலே நீ ஒரு இயக்கத்தில் இருந்து இன்றைக்கு போய் நீ டிவிகேயில் சேர்ந்திருக்காய் என்றால் இதை விட ஒரு தற்கொலை யாராவது செய்து கொள்ள முடியுமா? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் கண் இருக்கின்ற பொழுதே நீ போய் குட்டையிலே விழுந்து மட்டையாகிறாய் என்று சொன்னால் உன்னிடம் இருக்கின்ற அந்த வீக்னஸ் என்ன? செங்கோட்டையன் இன்றைக்கு டிவிகேவில் இருக்கின்ற அணில் குஞ்சுகளால் ஆர்ப்பரிக்கப்படுகிறார்கள், அவரை வரவேற்கிறார்கள், ஆரத்தி எடுக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன் அருமைக்குரிய செங்கோட்டையன் அவர்களே, ஆட்டை பல பலி கொடுப்பது என்றால் அந்த ஆட்டை கொண்டு கொன்று அதை நன்றாக குளிக்க வைத்து அதற்கு விபூதியெல்லாம் பூசி பொட்டு வைத்து பூமாலை போட்டு கற்பூரத்தை காட்டி அதை அருமையாக அதற்கு மரியாதை செலுத்துவார். கால்களை கூட உழுது மூடுவார்கள் அந்த ஆட்டை, ஏனென்றால் அது கடவுளுக்கு படைக்கப்படுகிறது என்று. அதை போலத்தான் நம்முடைய செங்கோட்டையன் இன்றைக்கு பலிகடாவாகி இருக்கிறார். பாவம், அவர் நினைத்தால் எனக்கு பாவமாக தான் இருக்கிறதே தவிர வேறு ஒன்றும் அவர் மீது சொல்லுவதற்கு எனக்கு வரவில்லை. வீணாக போய் மாட்டிக்கொண்டாரே என்று நினைக்கின்ற போது வேதனையாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய தகுதியே போய்விட்டதே, உன்னுடைய அந்த நல்ல பெயரே போய்விட்டதே, உனக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது இல்லையா? இதற்கு மேல் என்ன நான் கேட்கிறேன், ஏறத்தாழ இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் உன்னால் அரசியல் பண்ண முடியாது. உங்களுடைய வயசு என்ன? இன்றைக்கு உங்களுடைய வயசு என்ன? ஐந்து ஆண்டுகள் அரசியல் பண்ண முடியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயால முதலமைச்சராக வர முடியுமா? சுட்டு போட்டால் கூட நடக்காது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். மீண்டும் மரியாதைக்குரிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான், திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இந்த ஆட்சியிலே என்ன குறைகள் இருக்கிறது? எதை குறையாக வைத்தார்கள்? பாலங்கள் கட்டவில்லையா? மருத்துவ வசதி செய்யவில்லையா? மக்களுக்கு தொண்டு செய்யவில்லையா? ஏழை பாழைகளுக்கு உதவவில்லையா? மகளிருக்கு உதவவில்லையா? எந்த துறை எந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு உதவவில்லை? துறை துறையாக துறை துறையாக இன்றைக்கு பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவுடைய அரசு. அருமை நண்பர்களே, வேலை வாய்ப்பு வேண்டும் என்று வெளிநாட்டிற்கு சென்று அங்கிருந்து முதலீடுகளை திரட்டி வந்து இங்கே கம்பெனிகளை ஆரம்பித்து அதிலே நம் தமிழக மக்களுக்கு வேலை கொடுக்கின்ற அதிலிருந்து அரசு வேலை வாய்ப்பிலிருந்து வேலை வாய்ப்பு பெருகியிருக்கிறது, தொழிற்சாலைகள் பெருகியிருக்கிறது, விவசாயங்கள் பெருகியிருக்கிறது. இப்படி விவசாயி மக்களானாலும் சரி, தொழிலாளிகளானாலும் சரி, மற்றபடி மகளிரானாலும் சரி, எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு வளமாக இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது என்றால் அது திமுகவுடைய உழைப்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சிக்கு வந்த பின்னால் இன்றைக்கு தமிழகம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சென்னை மாநகரத்திலே வந்தவுடன் நீங்கள் பாருங்கள், ஆங்காங்கே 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 மேம்பாலங்கள், ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து மேம்பாலங்கள் இன்றைக்கு சென்னை மாநகரில் இருக்கிறது என்று சொன்னால், வெளிநாட்டிலே இருக்கின்ற வெளிநாட்டிலே இருக்கின்ற சௌகரியங்களைப் போல வெளிநாட்டிலே பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக திறமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அதை போல வடிவமைத்து இன்றைக்கு ஆங்காங்கே மேம்பாலங்கள், இன்றைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஆங்காங்கே வடி அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி மெட்ரோ ட்ரெயின், மேம்பாலங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னும் ஏறத்தாழ ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளிலே சென்னை மாநகரம் சிங்கப்பூர் போல ஜொலி ஜொலிக்க ஆரம்பித்து விடும். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்திருக்கின்ற திமுகவை எதற்கு ஆட்சியை விட்டு எடுக்க வேண்டும்? மக்கள் அந்த எண்ணத்திலே இல்லை. யார் விஜய் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றா நீங்க என்ன குட்டிகரணம் ஒன்னா போடுங்க. விஜய் யார்? ஒரு சினிமா நடிகர். சினிமாவில் ஒன்றா எழுதி வசனம் பேசிக்கலாம், சினிமாவில் ஒன்றா ஒரு ஆட்சிக்கு வரா மாதிரி காட்டிக்கலாம். ஆனால் நிஜத்துல முடியாது. நிஜத்துல நீங்க பார்த்தீங்களே, எப்படி நாற்பத்தோரு பேர் இன்றைக்கு அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே ஒரு சாதாரணமாக இருக்கின்ற நடிகர் விஜய் நாற்பத்தோரு பேரை காவு வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால், அருமை நண்பர்கள், அதில் பாருங்க, இவருடைய கூட்டத்தினால அங்க கட்டுப்படுத்த முடியாதனால இவர் வந்து காவல்துறை சொன்னதை கேட்காத இவர் சென்ற காரணத்தினால் அங்க நாற்பத்தி ஒரு பேர் மாண்டார்கள். அதை கூட அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளாமல் வேணும்னே வேற தலைமையில கட்டுறது, வேற தலைமையில கட்டுறது, இது காரணம் போலீஸு, இது காரணம் அரசாங்கம் அப்படின்னு நீ சொன்ன பேச்சை கேட்காம லேட்டா வந்து கும்பலை சேர்த்து நீ அங்க கூத்தாடி பாட்டு பாடி ஜனங்களை ஜனங்க செத்து செத்து உழறான், இந்த ஆள் பாட்டு பாடினதுதான். அருமை கூடிய நண்பர்களே, உண்மையான யதார்த்தமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையன் பலிகடாவாகி விட்டார். அவர் இனிமேல் அரசியல் தேர முடியாது. ஒரு ஐந்து ஆண்டுகள் சும்மா இருக்க முடியாதா? கெட்ட பேர் உருவாக்கிட்டார். இந்த கெட்ட பெயர் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். மீண்டும் மீண்டும் அவருக்கு கடைசி காலத்திலே கூட அவர் செய்த இந்த நடவடிக்கையை கேவலமாக சொல்லப் போகிறார்கள். இதுதான் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு அருமைக்குரிய நம்முடைய நேயர்கள் Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு நல்ல ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.